உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அன்பான மெய்யன்பர்களே, இந்த வாரத்திலே நின்றசீர் நெடுமாற நாயனார் அவர்களுடைய வரலாற்றை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். மதுரை மாநகரத்திலே நின்றசீர் நெடுமாற நாயனார் ஏழு உலகத்தையும் ஆள்கின்ற அளவுக்கு சக்தி வாய்ந்த, தகுதி வாய்ந்த, திறமை வாய்ந்த மாபெரும் மன்னர். அப்படிப்பட்ட மிக சிறப்பானதொரு நின்றசீர் நெடுமாற நாயனார் அவர்கிட்ட ஒரு குறை இருந்தது வாழ்க்கையில். என்ன குறைன்னு சொன்னால், சமணர்களுடைய சூழ்ச்சியாலே முற்காலத்திலே அவரை சமண மதத்தை ஈர்க்க வைத்து விட்டார்கள். சமண மத நெறியே சிறப்பான நெறி என்று அவர் நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார். மன்னர் நல்லவர், ஏதோ ஒரு சூழ்ச்சியால் சைவராக இருந்து சமராயிட்டார். ஏன்னா பாண்டிய நாடுன்னா சைவ சமயம்தான். ஆனால் இவர் சமணராக இருந்தார். இந்த விவரம் திருஞான சம்பந்தருக்கு எட்டியது. திருஞான சம்பந்தரை அழைத்தார்கள் சோழ நாட்டிலேருந்து. திருஞான சம்பந்தர் வந்தார். அந்த சமண அந்த வேதியர்கள்ட்ட, சமண அந்த அருளாளர்கள்ட்ட பேசினார், வாதாடினார். அப்போது பாண்டிய மன்னருடைய முன்னிலையிலே அந்த வாதா அந்த உரையாடல்கள் நடக்குது. அதாவது கருத்து பரிமாற்றம், சைவம் சிறந்ததா சமணம் சிறந்ததா? அப்போது அவங்களுடைய கருத்தெல்லாம் சொல்கிறார், இவங்க கருத்தெல்லாம் சொல்கிறாங்க. கடைசியிலே சைவ சமயத்தின் மூலியமாக திருஞான சம்பந்தர் சைவ சமயத்துடைய நெறிகள், நெறிமுறைகள், சிவஞான போதங்கள், இந்த சரியை, கிரியை, ஞானம், யோகம் என்ற தத்துவத்திலே மட்டுமல்லாமல் பதி பசு என்று அப்படி ஒரு நிலையெல்லாம் அறிவுறுத்தி வெற்றி வாகை சூடுகின்றார். அப்பொழுதுதான் அவருக்கு தெரியுது, நாம் இத்தனை நாள் இருந்தது சரியான முறை அல்ல, ஏதோ ஒரு மனமாற்றம், உண்மையான ஒரு தத்துவம், ஒரு முறை சைவ சமயம்தான். சைவ சமயத்தில்தான் நமக்கு தேவைப்படுகின்ற அத்தனை ஆன்மீக விஷயங்களும் இருக்கின்ற என்று உணர்ந்தார். உணர்ந்து மிக சிறப்பான வகையிலே சைவ சமயம் தமிழ்நாடு முழுவதும், குறிப்பாக பாண்டிய நாடு சைவ நெறி, சைவ மனம் கமழுவதற்காக புது ரத்தம் ஓடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புத்துயிர் புத்துயிரோட புத்துணர்வோட ஒரு நாள் அந்த சைவ சமயத்தை அந்த சித்தாந்தத்தோடு அப்படியே திருநீரை எடுத்து அப்படியே நெத்தியில் வைக்கிறார். வைக்கப்போ வைக்கிறப்போ திருஞான சம்பந்தருடைய பாடல் ஞாபகம் வந்தது. ஏன்னா அவர் தானே இவர் வழிகாட்டி. அப்போது திருநீறு பதிகத்திலேருந்து ஒரு பாட்டு பாடுறார். மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்வுமை பங்கன், செந்துவர் வாய்வுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இந்த பாட்டு பதினோரு பாராக்கள் இருக்குது, பதினோரு பாட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த பாட்டை முழுவதும் பாடிக்கிட்டு அப்படியே சைவ நெறியோட இந்த சைவ மனம் சிவமனம் கமல பாண்டிய நாடு முழுவதும் அப்படியே திக்விஜயம் செய்து கொண்டு ஆட்சி செய்து கொண்டு வருகின்ற காலத்திலே ஐந்தெழுத்தின் நெறியாகிய சைவ நெறியை காத்து சிறப்பாக வாழ்ந்து வருகின்ற காலத்திலே வடமாநிலத்திலிருந்து நெய்வேலி பகுதிக்கு பகுதிக்கு நெல்வேலி நெய்வேலி பகுதிக்கு வடமாநிலத்திலிருந்து ஒரு பகையரசர் ஒருத்தர் வர்றார். இந்த பகையரசர் வந்த உடனே இவர் சைவ சமயத்தில் இருந்து முன்பு போல போராட விரும்பலை, என்ன ஆன்மீக லைனில் போயிட்டார். அதே நேரத்தில் யாராவது பகையரசர் வந்து போரிட்டால்னா அவங்கள திருப்பி தம்முடைய பலத்தை காட்டணும். அந்த நிலையில் வந்த உடனே வீர தீரமாக நின்றசீர் நெடுமாற மன்னன் பாண்டிய மன்னன் போரிட்டார். எதிரே வந்த வடமாநில அரசர் கூட பகையரசர், அவர் சாதாரண படை அல்ல, மிக பிரமாண்டமான படை இருந்தால் தான் மாநிலம் விட்டு மாநிலம் வர முடியும். அப்படிப்பட்ட படைபலத்தோடு வருகின்ற நேரத்திலே ரெண்டு படைகளும் வீர தீர பராமக்கம் நால்வகையான போர்ப்படைகள் இருக்கின்ற ரெண்டு அரசருடைய அந்த போர் மிக சிறப்பான வகையிலே ஆக்ரோஷமாக மோதுகின்றன. கடைசியிலே வடமாநிலத்திலிருந்து வந்த அந்த அரசருடைய படைகள் தோற்று விடுகின்றன. நம்முடைய பாண்டிய மன்னர் ஜெயித்து விடுகிற மட்டுமல்ல, அங்கே இருக்கின்ற வெட்டுண்ட யானைப்படையோடு இருக்கின்ற அவரும் கூட, இவர்கிட்ட யானைப்படை இருக்கு, வெட்டுண்ட யானைகள், வெட்டுண்ட குதிரைகள், அந்த போர் வீரர்கள் வெட்டுண்ட தலைகள், அதிலிருந்து வருகின்ற இரத்தங்கள் அப்படியே ஆறு மாறி ஓடுகின்றது. ஆறு மாடு ஓடி ஆறு மாதிரி ஓடியது மட்டுமல்ல, பேய்களும் பிசாசிகளும் அந்த இரத்தத்திலே குளித்து அந்த மாமிசங்களை தின் தின்று கொண்டாடுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு அகோரமான ஒரு போரிலே நின்றசீர் நெடுமாற நாயனார் வெற்றி பெற்றார். முன்னொரு காலத்திலே உக்கிரகுமார பாண்டியன் பெருகி வந்த கடல் சுவர் மேல் வாங்கியதைப் போல, அதாவது அந்த இரத்தமாகப்பட்டது கடல் சுவர் மேல் வாங்கியதை போல என்று சேக்கிழார் பெருமான் இந்த போரை பற்றி வர்ணிக்கிறார். ஆகவே மீளவும் இவர் மேல் வாங்கும்படி பெருகி அந்த போராகப்பட்டது நின்றது. இதெல்லாம் போர் முடிந்து வெற்றி பெற்ற பிறகு குதிரைகளின் கனைப்பு ஒலியும் யானைகளின் பிளிரல் சத்தமும் அந்த போர் வீரர்களுடைய அந்த வாத்தியங்களும் டங்கு டமர டங்கு டமர என்ற அந்த நாதத்திலே இசையிலே போர்க்கருவிகளுடைய வீர தீர வெற்றிவேல் வீரவேல்னு சொன்ன மாதிரி டங்கு டகர டங்கு டகர என்று வீர முழக்கம் இடுவார்கள். அப்படிப்பட்ட வீர முழக்கத்தோடு ஒன்று சேர்ந்து எப்படி இருந்ததாம் சேக்கிழார் சொல்கிறாரு, ஊழி காலத்து மேகங்களைப் போல். நம்ம புரியும் போல கோடை இடின்னு சொல்லுவாங்க. கோடை காலத்தில் என்றைக்காவது மழை பெய்யும்.
அந்த மழை நேரத்தை ஏதோ ஒரு வருஷம் இடி வரும், வருஷா வருஷம் வராது. இந்த கோடை இடின்னு சொல்கிறது எப்படின்னா, அந்த இடி விழுகிற அந்த ஊரே தள்ளாடும், அப்படி ஒரு சவுண்டு. ஒரு நேரத்தில் கோடை இடி எங்கள் தெருவுக்கு பக்கத்தில் ஒரு கோ இடி விழுந்தது, கோடை இடி. அந்த இடி எங்கே விழுந்ததுன்னா ஒரு தென்னை மரத்தின் மேலே. அந்த தென்னை மரம் இரண்டு துண்டாக விழுந்து அருகிலே இருக்கின்ற ஒரு வீட்டிலே விழுந்தது. சவுண்டுன்னா தஞ்சை நகரமே அரண்டது, அப்படி ஒரு சவுண்டு இருக்கும். இப்படி அந்த போர் வழி இருந்ததாம். அப்படிப்பட்ட ஒரு போர் நிலையிலே வெற்றி வாகை சூடினார் பாண்டிய மன்னர். அப்போது பாண்டிய மன்னன் சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வெற்றி வாகை சூடி, வெற்றி வாகை அந்த சூடிய கையோட சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது மட்டுமல்லாமல், இந்த வேப்ப மாலைன்னு சொல்லுவாங்க, அதை வெற்றி மாலைக்காக வெற்றி வாகைக்காக மாலை சூடுவார்கள் அரசர் அந்த காலத்து உலகம். ஆகவே தமது வேப்ப மாலையுடன் வாகை மாலையும் சூடி அவர் வெற்றி வாகை சூடிக்கொண்டே, அது மட்டுமல்லாமல் சோழ மன்னருடைய மகளாகிய அருமை புதல்வியாக மங்கையர்க்கரசி அம்மையாரை சோழ பாண்டிய மன்னன் மணம் புரிகிறார். மணம் புரிந்து இல்லற வாழ்க்கையிலே இன்பமாக வாழ்ந்து உலகம் முழுவதும் சிவநெறி தலைக்க, தமிழகம் முழுவதும் சிவநெறி தலைக்க, குறிப்பாக பாண்டிய நாடு முழுவதும் சிவநெறி தலைக்க, சிவநெறியிலே சிவஞான போதத்தினாலே அந்த ஞான போதத்தின் அடிப்படையிலே மெய்கண்ட தேவர் சொன்னதைப் போன்ற அந்த பக்குவத்தோடு பரிபக்குவத்தோடு புரிந்த தன்மையோடு பாண்டிய மன்னன் ஆட்சி செய்கிறார். இப்படி நெடுங்காலம் பாண்டிய மன்னரும் அம்மையாரும் ஆட்சி செய்து கடை இறுதியிலே சிவலோக பதவி அடைகிறார்கள். இந்த வகையிலே நின்றசீர் நெடுமாறன் நாயனாருடைய வரலாற்றை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சூரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததொரு சிவனடியார்கள் நிகழ்ச்சியிலே அடுத்த வாரத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.